உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஒன்பது வருடங்கள் கழித்து அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி நேச்ச கதியில் இருக்கிறாங்க. இப்போ அந்த நேச்ச கதியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை ஒன்பது வருடங்கள் கழித்து அந்த குரு பகவானுடைய பார்வையாகப்பட்டது சுக்கிர பகவான் மேல பட்டு அந்த சுக்கிர பகவான் நேச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். இப்படி ராஜயோகம் அடைவதனால மீன ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கொடுக்க போகிறார், அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு நீச்ச கதியில வர்றாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானால மீன ராசிக்கு என்ன பலன் நடக்குது அப்படிங்கிறதான் இந்த பதிவுல பாக்குறோம். மீன ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்துல பாதிக்கப்பட்டு நம்ம ஏன் பாதிக்கப்பட்டோம், ஏன் நம்ம வாழ்க்கை இப்படி போச்சு அப்படின்னு தெரியாமலே குழப்பத்தில் இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த குழப்பம், அந்த விஷயம் என்ன ஏது அப்படிங்கிறது இந்த பதிவை முழுசா பாருங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பதிவை முழுசா பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்ட சில முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்ப வந்து மீனராசி, அப்ப அந்த மீனராசிக்கு சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா, இந்த சுக்கிர பகவானுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் அப்படிங்கிறது நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள்ல ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன் முக்கியமான கிரகம்னா, கலஸ்தர காரகன் சுக்கிர பகவான். அப்ப கலஸ்தரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனைவி. அப்போ ஒருத்தருக்கு வாழ்க்கையில மனைவி அப்படிங்கிறவங்க நல்லபடியாக அமைந்தால் மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். வசதிங்கிறது செகண்டரி. அப்ப வசதி, செல்லும், செல்வாக்கு, ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாமே இருந்து வாழ்க்கை நல்லா அமையலைன்னா அது ஃபெயிலியரான வாழ்க்கை தான். அப்போ ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கை நல்லா அமையணும். அந்த வாழ்க்கை நல்லா அமையணும் அப்படின்னாவே சுக்கிர பகவான் அதுக்கு நல்லா இருக்கணும். உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல அன்பான மனைவி, பாசமான மனைவி, கணவரை புரிந்து நடந்து கொள்கிற மனைவி. அப்ப அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். உங்க குடும்பத்தை பார்த்து அடுத்தவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு வாழ்வீங்க. அதே சமயத்துல கணவர் சரியில்லை, கணவர் சூதாடியா இருக்கிறாரு, ஒரு பொம்பளை விஷயத்துல மோசமா இருக்கிறாரு, அப்ப அவரை வந்து எப்படியாவது திருத்தி நம்ம நிலைமைக்கு நம்ம லைன்ல கொண்டு வந்துருவோம் அப்படின்னு மனைவி போராடி ஜெயிக்கிறாங்க. இதுவும் அந்த சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறதுனாலதான். அது மட்டும் இல்ல, ஒரு லக்ஸரியான வாழ்க்கை, ஒரு நல்ல சுற்றுப்புறம், ஒரு நல்ல அந்தஸ்து, நல்ல பங்களா, நல்ல வீடு, இது மாதிரி வாழ்றவங்களும் அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தினால்தான் அனுகிரகத்தினாலதான். அப்ப அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல கெட்டு போய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மனைவி இல்லை, நல்ல மனைவி அமையாது, மனைவி அமைஞ்சாலும் உங்களை புரிஞ்சுக்காது, உங்களோட எதிர்வாதம் பண்ணும், அப்ப உங்களை பல குழப்பத்துக்கு ஆளாக்கும். அப்ப அந்த குழப்பத்தினால வாழ்க்கையில பிரச்சனை, பிரிவு, வேதனை, டைவர்ஸ் இந்த அளவுக்கு போயிரும். சிலருக்கு வந்து அந்த பிரச்சனையினால வீட்டுக்கு வெளியில அவங்களுக்கு பழக்க வழக்கங்கள் ஆகப்பட்டது மாறி போயிடும். ஒன்று சூதாடிடுவாங்க, இல்லைன்னா கேம், இல்லைன்னா ஆஹ் வேற பொம்பளை விஷயத்துல போயிடுவாங்க. இந்த மாதிரி தப்பான ரூட்லயும் போயிடுறாங்க. அது மாதிரி ரூட்ல போய் அவங்க சிக்கி சின்ன பின்னமாகி அவங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து இது எல்லாமே போய் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய நிலை சரியில்லாம இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வசதியே இருந்தாலும் அந்த வசதியை அனுபவிக்க முடியாது. வசதி இருந்தும் இல்லாத மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அப்ப வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் இப்ப நீச்ச கதியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த நீச்ச கதியில் இருக்கும்போது அந்த மூன்றாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் ஆப்பட்டது இப்ப நீச்ச கதியில் இருக்கிறாங்க. அப்ப நீச்ச கதியில் இருந்துச்சுன்னா மீனராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அந்த கலஸ்தர ஸ்தானத்திலேயே சுக்கிர பகவான் நீச்சம் அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும், வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது. நல்லா இருந்த மனைவியும் இப்போ தவறா உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அப்ப நீங்க சொல்வதை அவங்க கேட்க மாட்டாங்க. அப்ப எதிரும் புதிருமான வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு லக்ஸரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அந்த வாழ்க்கைங்கிறது அந்த லக்ஸரியிலிருந்து நீங்க அந்த லக்ஸரியை இழந்து நீங்க வந்து பார்க்க போனா ஒரு மோசமான நிலைமைக்கு வருவீங்க. அப்ப உங்களுக்கு சுற்றுப்புறம் நல்லதாக அமையாது. இது வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானால உங்களுக்கு நடக்க வேண்டியது. ஆனால் உங்களுக்கு அது மாதிரி நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா, அந்த குரு பகவான் ஆகப்பட்டது ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக அந்த நீச்சம் பெற்ற சுக்கிரனை பார்த்து அந்த சுக்கிர பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் அடைகிறார். இந்த ராஜயோகம் அடைவதனால மீன ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய பலம் கிடைச்சிருது. அப்ப அந்த சுக்கிரனுடைய பலம் கிடைச்சதுனால அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும், பிரிந்த குடும்பங்கள் கண்டிப்பாக ஒன்று சேரும். டைவர்ஸ் வரைக்கும் போன குடும்பங்கள் கூட கண்டிப்பாக இந்த பீரியட்ல ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்கள் ஏழரை சனியே உங்களுக்கு நடந்தாலும் இந்த பீரியட்ல நீங்க கொடுத்து வச்சவங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் அந்த ஆசி இருக்கிறதுனால நீங்க இழந்த சொத்துக்களை மீண்டும் அடைவீர்கள். அப்ப அந்த சொகுசான வாழ்க்கை, லக்ஸரியான வாழ்க்கை உங்களை விட்டு போயிருந்தாலும் மீண்டும் உங்களை வந்து கண்டிப்பாக சேரும். அப்ப வந்து உங்களுக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸே வேண்டாம், பாசிட்டிவ் திங்ஸ் நினைங்க. கண்டிப்பாக இந்த இருபத்தி ஐந்து நாட்களில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால நீங்கள் எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக ஜெயமாகும், நீங்கள் தொட்டது பொன்னாகும். அப்ப இந்த பீரியட்ல நீங்கள் எதை செய்தாலும், எதை நீங்க எடுத்து நடத்தினாலும், எந்த பிசினஸ் பண்ணினாலும், எந்த வேலைக்கு போனாலும், எந்த வியாபாரம் செஞ்சாலும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். அது போக வெளிநாட்டுக்கு போக வேண்டியவங்க, வெளிநாட்டுக்கு விசா அப்ளை பண்ணவங்க, விசா கிடைச்சாலும் தாராளமாக போகலாம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இந்த ஏழரை சனியினால பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சியால உங்களுடைய குடும்பத்துல நிம்மதி கிடைக்கும். மனைவி நீங்களும் பிரிந்திருந்தாலும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்துல சந்தோஷம் இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தாலும் அந்த சந்தோஷங்கள் கிடைக்கும். மக்கள் மூலியமாக நல்ல திருப்தி கிடைக்கும். அவங்களுக்கு படிப்பு முன்னேற்றத்தை கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீன ராசியில பிறந்தவங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பீரியட்ல நீங்கள் எவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாகி இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இது உண்மையாலும் நான் சொல்வது உண்மை, உறுதி நடக்கும். இது போக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, அது என்ன அப்படின்னா உங்களுடைய ராசியில புதன் நீச்சம். புதன்னா அறிவுக்கு காரகன், அந்த புதன் நீச்சமாகுது. சுக்கிரன் உச்சமாகறாங்க.
அப்ப வந்து புதன் நீச்சமாவதனால் உங்களுடைய அறிவை நீங்கள் இழந்து சுக்கிரன் உச்சமாவதனால் கண்டிப்பாக நீங்கள் பெண்கள் விஷயத்தில் கண்டிப்பாக வீக்காகத்தான் இருப்பீங்க. ஏதாவது ரூபத்துல பெண்கள் விஷயத்துல மாட்டிக்குவீங்க. பெண்கள் விஷயத்துல மாட்டிக்கிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா சொத்தையுமே நீங்க இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அப்போ குடும்பத்துல மனைவிக்கும் உங்களுக்கும் நல்ல திருப்தியோ நல்ல சந்தோஷமோ இருக்காது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நூத்துக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் பேருக்கு நடக்குது. அதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் போகாதீங்க. அப்படி போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதுல இருந்து அதை விட்டுட்டு வெளியில வந்துருங்க. அப்பதான் நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். அதுபோக உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் வேற நல்ல ஸ்தானத்துல நல்ல ஸ்ட்ராங்கா இருந்துட்டாருன்னா எந்த கவலையும் வேண்டாம், நல்லா இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த மோசமான பழக்கத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு வீண் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால இது எல்லாத்தையுமே விட்டுட்டு தன் குடும்பம் தன் மக்கள் அப்படின்னு வாழ பாருங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்த நீங்க மனசுல வச்சுட்டு கண்டிப்பாக நான் சொன்ன பிரகாரம் நடந்துக்கோங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.